Good morning students. இன்றைக்கி நம்ம இயல் இரண்டோட இலக்கணம் நால்வகை குறுக்கங்கள் பார்க்க போகிறோம். குறுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மாத்திரை, அதாவது எழுத்துக்களுக்குன்னு ஒரு மாத்திரை அளவு இருக்குது. அந்த மாத்திரை அளவில் இருந்து தன்னோட மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை தான் குறுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி அதில் நால்வகை குறுக்கங்கள், அதாவது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த லெசன்ஸில் பார்க்க போகிறோமா. சரியா? ஒவ்வொரு எழுத்துக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் பாருங்கள், பேஜ் நம்பர் ஃபார்ட்டி டூவில் ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை ஒலிப்பதற்குரிய கால அளவு உண்டு. இதை மாத்திரை என்பர். ஆனால் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் தமக்குரிய மாத்திரை அளவை முழுமையாக ஒலிப்பதில்லை. சில எழுத்துக்கள் சில இடங்களில் தமக்கு கால, அதாவது தமக்குன்னு உரிய அந்த கால அளவை விட குறைவாக ஒலிக்கும். அப்படி குறைந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை தான் குறுக்கங்கள் என்கிறோம். அது நான்கு வகைப்படும். நாலு வகை குறுக்கங்கள் என்ன அப்படின்னா, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம் அண்ட் ஆயுத குறுக்கம். சரியாம்மா? இப்ப ஐகார குறுக்கம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஐ, கை, பை இந்த மாதிரி ஐ வரிசைகள்ல இருக்கக்கூடிய ஐகார எழுத்து தனித்து வரும் இடங்கள்ல வந்து தனக்குரிய மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கும். ஆனா சில இடங்கள்ல, அதாவது சொல்லோட முதல்லையோ இடையிலையோ கடையிலையோ மற்ற எழுத்துக்களோடு சேர்ந்து வரும்போது தனக்குரிய மாத்திரையில இருந்து குறைந்து ஒலிக்கும். இப்ப நம்ம உயிர் நெடில் அப்படின்னா இரண்டு மாத்திரைன்னு படிச்சிருக்கோம். இப்ப ஐ, கை, பை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது இரண்டு மாத்திரையில இருக்கும். இதே இது வையம், சமையல், பறவை அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா தனக்கான ரெண்டு மாத்திரையில இருந்து குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஐகாரம் ஐகார குறுக்கம் எனப்படும். ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரை அளவில் ஒலிக்கும். சொல்லோட இடையிலையும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவா ஒலிக்கும். முதல்ல வரும்போது, அதாவது ஐயப்பன், ஐந்து அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வருது. ஸோ அப்படி வரும்போது ஐப்பசி அப்படின்னு சொல்லும்போது சொல்லோட முதல்ல வருது. அப்போ அப்படி வரும்போது ஒன்றரை மாத்திரையை ஒலிக்கும். அதே இது இடையில சமையல், வேற என்ன சொல்லலாம், இந்த மாதிரி சொல்லோட இடையில கடைசியில அப்படின்னு இறுதியில அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்றோம். சரி, அப்படி சொல்லும்போது தன்னோட இடையிலையும் இறுதியிலும் வரும்போது தனக்குரிய மாத்திரை ரெண்டு மாத்திரை இருந்து ஒன்றரை மாத்திரையா, அதாவது ஒரு மாத்திரையா ஒலிக்கும்னு சொல்லியிருக்காங்கப்பா. அடுத்தது பாருங்க, ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம் ஔ வௌ என ஔகார எழுத்து தனித்து வரக்கூடிய நேரத்துல ரெண்டு மாத்திரையா ஒலிக்கும். ஔவையார், வவ்வால் அப்படின்னு சொற்களா முதல்ல வரும்போது தனக்குரிய இரண்டு மாத்திரையில இருந்து ஒன்றரை மாத்திரையா ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஔகாரம் ஔகார குறுக்கம் எனப்படும். ஔகாரம் எப்பயுமே சொல்லோட இடையிலேயோ இறுதியிலோ வராது, முதல்ல மட்டும்தான் வரும். வவ்வால், ஔவையார், சரியா அப்படின்னு சொல்லும்போது சொல்லோட முதல்ல தான் வருது. அடுத்தது பாருங்கம்மா, மகர குறுக்கம்னு கொடுத்துருக்காங்களாப்பா. அம்மா, பாடம் படித்தான் ஆகிய சொற்கள்ல பார்த்தீங்கன்னா மகர மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையா ஒலிக்குது. அதே இது வலம் வந்தான் அப்படின்னு பார்த்தோம்னா மை மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வர்றதுனால அது தனக்குரிய அந்த மெய்யெழுத்துக்கான அரை மாத்திரையில இருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? அதாவது வகர மெய்யெழுத்து வந்தது அப்படின்னா தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையா ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பாருங்க, செய்யுள்ள ஓசையை வந்து சீர் சீர்னா அழகுபடுத்துறதுக்காக போலும் அப்படின்ற சொல்ல போன், மருளும் அப்படின்ற சொல்ல மருண் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இன்னு இன் ஆகிய எழுத்துக்களை அடுத்து இந்த மகர மெய்யானது வர்றதுனால இது என்ன ஆயிரும் அப்படின்னா தனக்குரிய அரை மாத்திரையில இருந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் மகரம் மகர குறுக்கம் எனப்படும். புரியுதாமா? போலும்ன்றது செய்யுள்ள போன், மருளும்ன்றது செய்யுள்ள மருண். அந்த இன் இன்னுக்கு பக்கத்துல இம்முன்ற ஒற்று வர்றதுனால தனக்குரிய அரை மாத்திரையில இருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கம்மா, ஆயுத குறுக்கம் சொல்லியிருக்காங்களா? ஆயுத எழுத்து அப்படின்னா அரை மாத்திரைன்னு படிச்சிருக்கோம். இந்த அரை இந்த ஆயுதம் வந்து எப்பயுமே வந்து சொல்லுக்கு இடையில தான் வரும், நமக்கு தெரிஞ்சதுதான். இப்ப அஃகு எஃகு இந்த சொற்கள் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்குது. சரியா? ஆனா முள் கூட்டல் தீது முக்தீது, கல் கூட்டல் தீது கக்ரிது அப்படின்னு வரும். இந்த சொற்கள்ல ஆயுத எழுத்து தனக்குரிய அளவு அரை மாத்திரை அளவுல இருந்து கால் மாத்திரையா குறைந்து ஒலிக்கும். இப்படி குறைந்து ஒலிக்கிறதுனால இதை ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இன்னைக்கு குறுக்கங்கள் அப்படி குறுக்கம்னு ஏன் சொல்றோம்? மாத்திரை அளவுல இருந்து தனக்குரிய மாத்திரையில அளவுல இருந்து குறைந்து ஒலித்தால் அதை குறுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது ஐகார குறுக்கம், மா ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு பார்த்தோம். ஒவ்வொன்றுக்கும் விளக்கங்களும் சான்றுகளும் பார்த்தோம். இப்ப கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. கை பாருங்க, கை எங்க வந்திருக்கு? இறுதியில வந்திருக்கு. சரியா? வேட்கை அப்படி வரும்போது அது தனக்குன்னு இருக்கிற மாத்திரையில இருந்து எவ்வளவு குறைந்து ஒலிக்கும்? நீங்க உள்ள படிச்சோம், நம்ம அதை யோசிச்சு நீங்க எழுதணும். மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் நீங்க பாருங்க. பொன் பா போன் பார்த்தோம், மருண் பார்த்தோம், பழம் விழுந்தது, அதாவது வலம் வந்தான், வகரமெய் அப்படின்னு பணம் கிடைத்தது. இதுல எது வரும்னு பாருங்க. இடம்பெறாத சொல். சொல்லின் முதலில் மட்டுமே இடம் பெறுவது ஐகார குறுக்கமா, மகர குறுக்கமா, ஔகார குறுக்கமா, ஆயுத குறுக்கமா? ஸோ நீங்கள் தான் ஆன்சர் எழுதி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நம்மளோட குரூப்புக்கு சென்ட் பண்ணணும். ஓகேவா? The next வாழ்வியல் இலக்கியம் சொல்லக்கூடிய திருக்குறள் பார்க்கலாம். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகற்றி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு திருக்குறளை வந்து ஔவையார் போற்றுகிறார். மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் திருக்குறள். இது போன்ற ஒரு நூல் உலகில் எந்த மொழியிலும் இதுவரை தோன்றியது இல்லை. திருக்குறள் மானைக்கு எந்த ஒரு நூலும் இன்ன வரைக்கும் தோன்றலை. அதனால தான் திருக்குறளை உலக பொதுமறை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அத்தகைய பெருமை மிகு திருக்குறளை தான் இங்கே நம்ம படிக்க போகிறோம். அதற்கு முன்னாடி நூல்வெளியில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, திருவள்ளுவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லுவாங்க. இவரை வந்து திருவள்ளுவர் மட்டும் இல்லாமல் இவருக்கு வேறு சிறப்பு பெயர்களும் உண்டு. முதற் பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார், மாதானு பாங்கி அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து நம்ம இன்னும் நிறைய பெயர்கள்ல அளிப்பாங்க. சென்னா போதார், பொய்யில் புலவர், இந்த மாதிரி நிறைய பெயர்கள். தமிழ் நூல்களை திரு என்னும் அடைமொழி கொண்ட முதல் நூல் எது அப்படின்னா அது திருக்குறள் தான். திருக்குறளை மூன்று பால்களாக பிரிச்சிருக்காங்க. நம்ம சின்ன வகுப்புலேயே பார்த்துருக்கோம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பால். ஒவ்வொரு பாலுக்கும், அதாவது அறத்துக்கு முப்பத்தெட்டு அதிகாரமும், பொருளுக்கு எழுபது அதிகாரமும், இன்பத்துக்கு இருபத்தஞ்சு அதிகாரம், மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் உடையது நம்மளுடைய திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு திருவள்ளுவர் மாதிரி திருக்குறளுக்கும் வேறு பெயர்கள் உண்டு. முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி என்னும் இன்னும் பிற நூல் பெயர்கள் கூட உண்டு. சரியாம்மா? அடுத்தது திருக்குறள் போலாம்.
அழுக்காறாமை அப்படின்னா அழுக்காறாமை நமக்கு தேவையற்ற குணம், அந்த பொறாமை கொள்ளாமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. ஒருவன் தன்னோட உள்ளத்துல பொறாமை இல்லாத குணத்தை வச்சிருந்தான் அப்படின்னா அவன் ஒழு அதாவது ஒழுக்க நெறியாக கொண்டு பொறாமைன்ற குணத்தை விட்டுட்டு ஒழுக்க நெறியோட வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒழுக்காறு கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அதாவது அவ்விய நெஞ்சத்தான் பொறாமை குணமுடையவருடைய ஆக்கமும் செல்வமும் செவ்வியான் கேடு நினைக்கப்படும். அதாவது பொறாமை இல்லாதவருடைய வறுமையும் பொறாமை இல்லாதவருடைய வறுமையும் சான்றோரால ஆராயப்படும். அதாவது பொறாமை குணம் இருக்கு, அவங்க கிட்ட எப்படி செல்வம் சேர்றது அப்படின்றதும், பொறாமையே இல்லை, அதாவது நல்ல குணத்தோட இருக்காங்க, இவங்க ஏன் வறுமையா இருக்காங்க அப்படின்றத சான்றோர்கள் நம்மளை வந்து ஆராய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புறங்கூறாமை. புறங்கூறாமை அப்படின்னா அடுத்தவங்களை பத்தி தேவையற்ற சொற்களை பேசாதிருத்தல். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லாமே தவிர, ஆனா அவங்க இல்லாத போது புறங்கூறல், அதாவது பொய்யான சொற்களை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கண்ணின்று கண்ணற சொல்லினும், கண்ணு அதாவது அவங்களுக்கு நேருக்கு நேரா நின்று சொல்லற்க, அதாவது சொல்லினும் சொல்லற்க, சொல்லாத அதாவது என்ன வேணாலும் சொல்லலாம், அவங்கள சொற்களை கடுமையான சொற்களால கூட சொல்லலாம். ஆனால் முன்னின்று பின்னோக்க சொல்ல, அவங்கள முன்னுக்க விட்டுட்டு பின்னாடி புறம் பேசுதல் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னு உயிர்க்கு. அதாவது ஏதிலார் குற்றம், மற்றவங்களுடைய குற்றம் போல தன்னோட குற்றத்தையும் தீதுண்டோ, தன்னோட குற்றத்திலும் துன்பம் இருக்குமோ அல்லது தப்பு இருக்குமோ அப்படின்னு நினைச்சு வாழ்றவங்களுக்கு துன்பமே இல்லை அப்படின்னு சொல்ல, மண்ணும் உயிர்க்கு தீதுண்டோ, அப்படி வாழக்கூடிய உயிர்களுக்கு துன்பமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மனப்பாட செய்யுமா. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. அடுத்தது அருளுடைமை.
அருளுடைமை அப்படின்னா செல்வம். சரியா? அதாவது என்ன அப்படின்னா தன் தனக்கு தேவையான ஒரு பண்பு அப்படின்றத அர்த்தம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வமே எல்லா செல்வத்தையும் விட சிறந்த செல்வமாகும். பூரியார் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உளர். பொருட்செல்வம் பார்த்தீங்கன்னா இழிந்தவரிடத்தும், அதாவது கெட்ட எண்ணங்களும் இழிந்த செயல்களை செய்யக்கூடியவங்கள்ட்டையும் கூட பொருட்செல்வமானது இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு இரக்கப்படக்கூடிய அந்த குணமோ அல்லது சிறந்த பண்புகளை உடைய அந்த அருட்செல்வமானது எல்லா செல்வத்தையும் விட சிறந்த செல்வமாகும். வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. தன்னின் மெலியார், தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்துறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா தன்னை விட வலிமையா இருக்கிறவங்க முன்னாடி அவங்க அஞ்சி நிற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வலியார் முன் தன்னை நினைக்காதான், வலிமை தன்னை விட வலிமையானவங்க தன்னை வந்து அஞ்சு அதாவது அஞ்சுற அளவுக்கு நடத்திக்கிடுவாங்க அப்படின்றத நினைக்காதவங்க தன்னின் மெலியார் தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்த கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். வாய்மை வாய்மை அப்படின்னா உண்மை அப்படின்னா என்ன அப்படின்னா யாதெனின் யாதொன்றும் எவரிடத்தும் தீங்கு தராத சொற்களை பேசுறதுதான் உண்மையான வாய்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஒருத்தவங்க நல்லா திறமையானவங்க அப்படின்னு சொன்னாலும் மற்றவங்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசுவாங்க அப்படின்னா அவங்க தான் உண்மையான வாய்மையாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இதுக்கு முன்னாடி பார்த்த வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல் மனப்பாட செய்யுள். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஒருவன் தன்னுடைய மனசு அறிந்து பொய் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாங்க அப்படின்னா அவங்களுடைய நெஞ்சே அவங்கள வந்து ரொம்ப வருத்தும், அவங்கள ஃபீல் பண்ண வைக்கும். தன்னெஞ்சறிவது தன்னெஞ்சறிவது பொய்யற்க, ஒருவர் தன்னுடைய உள்ளம் அறிந்து பொய் சொல்லக்கூடாது. பொய்த்த பின் அப்படி பொய் சொன்னால் தன்னெஞ்சே தன்னை சுடும், அந்த பொய்யானது அவங்களையே அழித்துவிடும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எலாம் உளன்.
உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், ஒருவர் தன்னுடைய உள்ளம் அறிய பொய் இல்லாமல் வாழ்றவங்களா இருந்தா உலகத்தார், இந்த உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய உள்ளங்களிலும் இருப்பர். சரியா? உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், தன் ஒருவர் தன்னுடைய உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் வாழ்வார்களாயின் அவர்கள் இந்த உலகத்தில் உள்ளவர்களுடைய எல்லாருடைய உள்ளங்களிலும் இருப்பர் அப்படின்றதான் இந்த குறளுடைய பொருள். அடுத்தது இறைமாட்சி. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. அதாவது இயற்றலும் பொருள் வரக்கூடிய வழிகளை அறிதலும், ஈட்டலும் அவ்வழிகளில் பொருள்களை சேர்த்தலும், காத்தலும் அப்படின்னா அப்படி சேர்த்த பொருட்களை பாதுகாத்தலும், காத்த வகுத்தலும் காத்த பொருட்களை பயனுள்ள வகையில செலவு செய்யறதும் ஒரு சிறந்த அரசோட செயலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறை மாட்சி அப்படின்ற அதிகாரத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பொருள் வரக்கூடிய ஒரு அரசாங்கமோ ஒரு அரசோ இருந்தா பொருள் வரக்கூடிய வழியை தெரிஞ்சுக்கணும், அந்த பொருட்களை சேகரிக்க தெரிஞ்சுக்கணும், சேகரித்த பொருட்களை பாதுகாக்க தெரிஞ்சிருக்கணும், பாதுகாத்த பொருட்களை பயனுள்ள வகையில செலவிட தெரிஞ்சிருக்கணும். அதுதான் ஒரு சிறந்த அரசின் செயலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம லெசன்ல வந்துட்டு நால்வகை குறுக்கங்கள் பார்த்தோம், திருக்குறள் பார்த்துருக்கோம், திருக்குறள்ல மனப்பாட செய்யுள் பார்த்துருக்குறேன், உங்களுக்கு இலக்கணத்துல ஆக்டிவிட்டி கொடுத்துருக்கேன். சரியாம்மா? தென் திருக்குறள் மனப்பாட செய்யுள் நல்லா படிச்சுக்கோங்க. Okay, thank you students.